Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட நேஷ்னல் கேம் எதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஹாக்கி. இந்த ஹாக்கி ஜூனியர் வேர்ல்டு கப் நம்ம சென்னையில் நடைபெறுது. அதுவும் எக்மோரில் இருக்கிற ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில். இந்த ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்துக்கு நீங்கள் பைக்கில் வரதா இருந்தாலும் காரில் வரதா இருந்தாலும் எங்கெல்லாம் வண்டியை பார்க் பண்ணலாம், நீங்கள் எப்படி இந்த ஸ்டேடியம் வரலாம். இந்த ஹாக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா நவம்பர் 28லேருந்து டிசம்பர் 10 வரைக்கும் நடைபெறுது. இதை பற்றி ஒரு சிறப்பு தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹாக்கி ஜூனியர் வேர்ல்டு கப் தாங்க நடைபெறுது. லாஸ்ட் 2016 பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஜெயிச்சோம். இங்கே சென்னையில் இப்போ ஹாக்கி வேர்ல்டு கப் நடக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஹாக்கி வேர்ல்டு கப் நீங்கள் பார்க்க வரதா இருந்தால் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம் தான் வரணும். எக்மோர் ஸ்டேஷனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த ஸ்டேடியம். இங்கே உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வழி இருக்குது. இப்போ வாங்க ஒவ்வொரு வழியாக பார்க்கலாம், ஹாக்கி வேர்ல்டு கப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹாக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 கண்ட்ரீஸ் 72 மேட்சஸ் 2 சிட்டிஸில் நடைபெறுது. ஒன்று நம்ம ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம், இன்னொன்று மதுரை ஹாக்கி மைதானங்க. நீங்கள் எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு வர்றது 4 and 5 gate. FH hockey men's junior world cup 28 November to 10 December இங்கேயும் நடைபெறுது. அதே நேரத்தில் மதுரையிலையும் நடைபெறுது. இன்றைக்கி நைட்டு தான் உங்களுக்கு இந்தியா கூட சிலி போட்டி போட போகிறாங்க. ஹாக்கி 2016க்கு அப்புறம் 2025 தாங்க. செம்மையாக இருக்குது, கிராண்டாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. Egmore railway quarters bus stop இருக்குது, பக்கத்துலேயே எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் வந்தாலும் இந்த மெயின் ஹாக்கி ஸ்டேடியம் வரலாம். அதே நேரத்தில் ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தாலும் இங்கே நீங்கள் வரலாங்க. டிக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு இங்கேயே அவைலபிள் இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் கிடையவே கிடையாது.
இங்கே ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாக்கிக்கு 5 வகையான டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ரெட்டு, க்ரீனு, எல்லோ, பிங்க்கு ஒவ்வொரு கலருக்கு ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 5 என்ட்ரன்ஸுமே ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது. தேர்ட் என்ட்ரன்ஸ் மட்டும் உங்களுக்கு பேக் சைடு. வாங்க பார்க்கலாம். 1, 2, 4, 5 எல்லாமே மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. வாங்க மூணாவது கேட் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வண்டி பின்னாடி, கார் பின்னாடி. இந்த RWD பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு லேன் இருக்கு, மோத்தி பாபா லேன். இதுதான் கேட் 3க்கு உண்டான வழிங்க. இதுதாங்க கேட் நம்பர் 3. உங்கள் டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க எந்த என்ட்ரன்ஸ்ன்ட்டு, அப்படியே நீங்கள் வரலாம். Way to south stand. Gate 3க்கு வர்றதுக்கு உண்டான வெஹிக்கிளோட பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போலீஸ் மியூசியத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் உங்கள் வண்டிங்களை பார்க் பண்ணிக்கலாங்க. மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம் பக்கத்தில் உங்களுக்கு நான் சர்ச் பண்ணி டிக்கெட் கவுண்டர் மாதிரி எதுவுமே இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் இந்த ஜூனியர் ஹாக்கி வேர்ல்டு கப்பை நீங்கள் ஆன்லைனில் தான் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்து பார்க்கணும். இந்த கேம் உங்களுக்கு நவம்பர் 28லேருந்து டிசம்பர் 10 வரைக்குமே நடக்குது. ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் எங்கெங்கே பார்க் பண்ணலான்றதையும் என்னென்ன டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குன்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக என்னென்ன டீம் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த hockey men's junior world cup 2025ல 2 சிட்டிஸில் இந்த மேட்ச் நடைபெறுதுங்க. ஒன்று மதுரை, இன்னொன்று சென்னை. சென்னையில் உங்களுக்கு B, C and F இந்த 3 பேட்சாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுது. இப்போது பியில் இந்தியா, ஓமன், சிலி, சுவிட்சர்லாந்து. சியில் Argentina, New Zealand, Japan and China. எஃப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு France, Australia, Korea and Bangladesh. இந்த தடவை டஃப்பான கண்ட்ரீஸ் கூட நம்ம மேட்ச் இல்லைங்க. மூணுமே வந்து ஒரு நல்ல ஒரு டீம் தான். இதுவே நீங்கள் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஏல Germany, Canada, South Africa and Ireland. டியில் Spain, Belgium, Egypt and Namibia. இல பார்த்தீங்கன்னா Netherlands and Malaysia, England and Austria. இந்த கண்ட்ரிஸ் எல்லாமே போட்டி போட போகிறாங்க. இதில் மெயினாக சொல்லணும்னா உங்களுக்கு நவம்பர் 28லேருந்து 2 டிசம்பர் வரைக்கும் main games B and C இந்த 4 நாடுகளுக்கு உள்ளேயே மோதிப்பாங்க. டிசம்பர் 3 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் டே. டிசம்பர் 4லேருந்து திரும்ப கேம் கண்டினியூ ஆகுது. டிசம்பர் 10 உங்களுக்கு ஃபைனல் மேட்சோட ஃபினிஷ் பண்ணுறாங்க. இதில் மெயினாக இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓமன், சிலி, சுவிட்சர்லாந்து இந்த 3 கண்ட்ரி கூட தாங்க மேட்ச்சு. இன்றைக்கி 8:30க்கு சென்னையில் இந்தியா சிலி மேட்ச் நடைபெறுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு இந்தியா அண்ட் ஓமன் மேட்ச் நடைபெறுது. அடுத்ததாக 2 டிசம்பர் பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்தியா அண்ட் சுவிட்சர்லாந்து மேட்ச்சு நடைபெறுதுங்க.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொல்லிலும் செயலிலும் எந்தக் குறையும் தோன்றாது இருப்பதே நடுநிலையாகும்.
Pebbles Tamil.